நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு கோரிக்கையை வச்சு இத்தனை வாரம் வந்து நீங்கள் வழிபட்டீங்கன்னா அது அந்த வாரத்துக்குள்ளேயே நான் முடிச்சு கொடுத்துருவாரு நம்ம சோமநாத சுவாமி. இந்த சிவன் மாதிரி நீங்கள் உலகத்தில் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணுங்க, எல்லாருக்கும் நன்மையே கிடைக்கும். கண்டிப்பாக சுயம்புலிங்க சோமநாத சுவாமி கைவிட மாட்டார் எல்லாரும்.
இங்கு வரும்போது குழந்தை பேறு, கல்யாண தடைகள், சந்திர தோஷங்கள் இதுகெல்லாம் நீங்குவதாக மக்களுடைய நம்பிக்கை ஐதீகமாக இருக்கிறது. சந்திரன் தரிசனம், சந்திரலிங்கம் பின்னாடி இருக்கு. சந்திரன் வழிபட்டதால் சந்திர தோஷங்கள்லாம் நீங்கும் இந்த சன்னதிக்கு வந்தா. சேஷ்டா தேவி, மாதா தேவி சமேத சனீஸ்வர பகவான் குடும்பத்தோடு காட்சியளிக்கிறார். அதற்கு சிறப்பான அர்ச்சனைகள் சனிக்கிழமை தோறும் நடைபெறும். இந்த ஆலயம் 12ஆம் நூற்றாண்டு காலத்தில் கட்டப்பட்டதாக கல்வெட்டுகள் செப்புகின்றன. பக்தர்கள், அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் உரித்தாக. இந்த ஊர் வந்து பெருமகளூர். பெரிய மகளுக்காக சீராக கொடுத்த ஊர் பெருமகளூர். காரண பெயர். சாமியின் பெயர் வந்து சோமநாத சுவாமி, அம்பாள் சுந்தராம்பிகை. சந்திரன் வழிபட்டதால் சந்திர தோஷங்கள்லாம் நீங்கும் இந்த சன்னதிக்கு வந்தா அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தன்று சந்திர லிங்கேஸ்வரருக்கு அபிஷேகங்கள் நடைபெறுகின்றது. மூன்றாம் பிறையை பார்ப்பது இங்கே விசேஷம். அதான் இந்த கோயிலினுடைய தத்துவமாக இருக்கிறது. இங்கு வரும்போது குழந்தை பேறு, கல்யாண தடைகள், சந்திர தோஷங்கள் இதுகெல்லாம் நீங்குவதாக மக்களுடைய நம்பிக்கை ஐதீகமாக இருக்கிறது. சனிக்கிழமையை வந்து சனீஸ்வரருக்கு குடும்பத்தோடு இருக்கின்ற சனீஸ்வர பகவானுக்கு சேஷ்டா தேவி, மாதா தேவி சமேத சனீஸ்வர பகவான் குடும்பத்தோடு காட்சியளிக்கிறார். அதற்கு சிறப்பான அர்ச்சனைகள் சனிக்கிழமை தோறும் நடைபெறும்.
இந்த கோவிலை வந்து வழிபடுறதுனால என்ன பலன்னு ஐயா சொல்லியிருப்பாங்க ஆல்ரெடி. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு கோரிக்கையை வச்சு இத்தனை வாரம் வந்து நீங்கள் வழிபட்டீங்கன்னா அது அந்த வாரத்துக்குள்ளேயே நான் முடிச்சு கொடுத்துருவாரு நம்ம சோமநாத சுவாமி. இந்த சிவன் மாதிரி நீங்கள் உலகத்தில் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணுங்க, எல்லாருக்கும் நன்மையே கிடைக்கும். அதோட ஒரு உதாரணம் நானாவே இங்கே இருக்கேன். அதனால எல்லாரும் வாங்க, கண்டிப்பாக சுயம்புலிங்க சோமநாத சுவாமி கைவிட மாட்டார் எல்லாரும்.
இந்த ஆலயம் 12ஆம் நூற்றாண்டு காலத்தில் கட்டப்பட்டதாக கல்வெட்டுகள் செப்புகின்றன. அதற்கான கல்வெட்டுகள் இங்கே தேவநாகரி இதில் கல்வெட்டு இருக்கிறது. அதை சரஸ்வதி மகாலிலிருந்து வந்து படம் எடுத்து அதை ஆராய்ச்சி செய்வதற்காக எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். 1000 வருடத்திற்கு முற்பட்ட ஒரு ஆலயம்.
ராமேஸ்வரத்திற்கு யாத்திரையாக சோழ மன்னர் இவ்வழியாக வரும்போது தாமரை தடாகத்தில் பூக்கள் பூத்திருந்தது. அதில் ஒரு அதிசய தாமரை பெரிதாக இருந்தது. அதை பார்த்து ராமேஸ்வரம் சென்று திரும்பி வரும்போது அந்த தாமரை மலர் வாடாமல் அப்படியே மற்ற மலர்களெல்லாம் வாடி இருந்தது. அந்த மலர் பெரிதாக வாடாமல் இருந்தது. அதை பறிக்க ஆவல் கொண்டு சேவர்களை விட்டு, காவலர்களை விட்டு பறித்து வர சொன்னார். சேவகர்கள் போய் பறித்து பார்த்தார்கள். பறிக்க முடியவில்லை. பிறகு பட்டத்து யானையை விட்டு பறித்து வர ஆணையிட்டார். பட்டத்து யானையை போய் அந்த பூவை பறித்தது. பறிக்கும் போது அதிலிருந்து செங்குருதி வெளிப்பட்டு தண்ணீர் பூராக செந்நீராக மாறியது. உடனே இவருக்கு எதுவும் தெரியாமல், ஒன்றுமே புரியாமல், காரணம் புரியாமல் கலங்கினார் மன்னர். பின் அந்த இதிலேயே மயங்கிவிட்டார். கனவு வந்தது, காட்சி தந்தது. சோமநாத சாமி என்ற பெயரில் இங்கு நான் சுயம்புவாக இருக்கிறேன். இந்த குளத்தை தண்ணீரை இறைத்து ஒரு பகுதியை சமன் செய்து எனக்கு ஒரு திருக்கோயில் கட்டுவாயாக என்று ஆணையிட்டது. உடனே காவலர்களை அழைத்தார். தண்ணீரை இறைத்து குளத்தை ஒரு பகுதியை சமன் செய்து கட்டினார் ஆலயம். அதுதான் சோமநாத சுவாமி திருக்கோயில். இங்கு உள்ள சன்னதி அம்பாள் சன்னதி, சுந்தராம்பிகை அம்பாள் பெயர் சுந்தராம்பிகை. அதனுடைய இன்னொரு பெயர் குந்தளாம்பிகை, பூரணாம்பிகை என்ற பெயர்கள் அதற்கு உண்டு, திருநாமங்கள். இதற்கு பின்புறமாக சந்திரன் தரிசனம், சந்திரலிங்கம் பின்னாடி இருக்கு. அதுக்கு தான் மூன்றாம் பிறை அன்று அபிஷேக ஆராதனைகள்லாம் அதற்கு சிறப்பாக நடைபெற்று வருகிறது இன்றும். தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கிறது, விநாயகர் சன்னதி, சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையோடு உள்ள சன்னதி இருக்கிறது, சண்டிகேஸ்வரர், துர்க்கையம்மன், மகாலட்சுமி, நவக்கிரகங்கள், நவக்கிரக சன்னதி, குடும்பத்தோடு உள்ள சனீஸ்வரர், சேஷ்டாதேவி மாந்தா தேவியோடு சனீஸ்வர பகவான் தனியாக காட்சியளிக்கிறார் தெற்கு நோக்கி. பைரவர், இரண்டு பைரவர்கள் இங்கு இருக்கிறார்கள். பெரிய பைரவர், சின்ன பைரவர் என்று இரண்டு பைரவர் சன்னதி, சூரிய சன்னதி. இது சந்திரன் இங்கு கிடையாது. சந்திரன் வழிபட்ட லிங்கம் இருப்பதனால் சந்திரலிங்கம் அப்படி என்று அதை வணங்கி வருகிறார்கள் தொன்று தொட்டு. தலைவிருட்சம் வந்து செந்தாமரைக்குடி. நந்தீஸ்வரர் பிரதோஷ நந்திக்கு பிரதோஷ காலங்களில் மாதம் 2 முறை பிரதோஷ காலையில் சிறப்பான வழிபாடு, அர்ச்சனைகள், அபிஷேகங்கள் எல்லாம் நடைபெறுகிறது. அதற்கு பக்கத்து ஊர்களில் இருந்தெல்லாம் பொதுமக்கள் அதிகமாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் சனி பிரதோஷம் என்று வந்தால் மிக சிறப்பாக கூட்டங்கள் கூடும். அதில் ஒரு சிறப்பு இருப்பதாக பக்தர்கள் எல்லாம் மிக நம்பிக்கையோடு வருகிறார்கள். அடுத்து சிவன் ராத்திரி, மாசி மாதம் வருகின்ற சிவராத்திரி, மகா சிவராத்திரி என்று 4 கால பூஜைகள் நடைபெறும். ஒவ்வொரு காலமும் ஒவ்வொருத்தருக்கு கட்டளை இருக்கின்றன. அந்த 4 காலத்திற்குள்ள கட்டளைதாரர்கள் அந்த அபிஷேகங்களை செய்கிறார்கள். பாக்கி பிறர்களும் வந்து அதில் கலந்து கொள்ளலாம். அன்னதானங்கள், விநியோகங்கள் இதுகள்லாம் நடைபெறும். முப்பது நாலாங்காலம் இந்த சிவராத்திரி அன்று நடைபெறும். வார வழிபாடு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு, சுந்தராம்பிகைக்கு நடைபெறுகிறது. பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் பைரவ பூஜை நடைபெறும்.
இப்போ நம்மளோட கோயிலோட வரலாறு எல்லாமே நம்ம ஊரோட ஐயா சொல்லியிருப்பாங்க. நீங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு கோரிக்கையை வச்சு இத்தனை வாரம் வந்து நீங்க வழிபட்டீங்கன்னா அது அந்த வாரத்துக்குள்ளேயே நான் முடிச்சு கொடுத்துருவாரு நம்ம சோமநாத சுவாமி. இந்த சிவன் மாதிரி நீங்க உலகத்துல எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணுங்க, எல்லாருக்கும் நன்மையே கிடைக்கும்.